Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். நிலவை கொஞ்சி பார்க்காத Tamil கவிஞர்களே இல்லை எனலாம். சொல்லப்போனால் நிலவை கொஞ்சி பார்க்காதவன் கவிஞனே அல்ல என்றும் கூறலாம். தனிமையிலே இருந்த அந்த ஒற்றை நிலாவிற்கு துணையாக விண்ணில் ஒரு அதிசயமாய் இனி ஐம்பத்து ஐந்து நாட்களுக்கு, அதாவது நவம்பர் இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் நாள் வரை வானில் இரண்டு நிலவை நாம் பார்க்கலாம் என்கின்றனர் இஸ்ரோ விஞ்ஞானிகள். அதனை பற்றிய அறிவியல் பூர்வமான சில உண்மைகளை அள்ளித்தெளிக்க ஆர்வம் கொண்டுள்ளது மௌனத்தின் சப்தங்கள். நிலா என்பது ஒரு துணைக்கோள் ஆகும். இந்த துணைக்கோள் எப்படி தோன்றியது என்பது குறித்து விஞ்ஞானிகள் கூறும் தகவல்கள் மிகவும் சுவாரஸ்யமானது. அதாவது சுமார் நானூற்று ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்பு நமது பூமி மீது தியா என்று அழைக்கப்படும் பூமியின் அளவிற்கு சமமான ஒரு விண்கல் அதிவேகமாக மோதியது. அதன் விளைவாக பூமியின் வெளிப்புற பாகங்களிலிருந்து பெரிய அளவில் பாறைகள் விண்வெளியில் சிதறின. அந்த சிதறிய பாகங்கள் ஒன்றுடன் ஒன்று சேர்ந்து ஒரு பெரிய பாறை கோளமாக உருவாகியது. அதுதான் தற்போது நாம் பார்த்து ரசிக்கும் நிலவாகும். நிலவு இயற்கையாக ஒளிர்வது கிடையாது. சூரியனின் ஒளி இந்த நிலவின் மேற்பரப்பில் பட்டு அது பூமிக்கு திரும்புகிறது. எனவே இரவு நேரங்களில்தான் நிலா பிரகாசமாக மின்னுவது போல நமக்கு தோன்றுகிறது. இதுவரை நாம் ஒற்றை நிலவைத்தான் பார்த்து ரசித்திருக்கிறோம். ஆனால் இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டு நிலவுகளை நாம் பார்க்கலாம் என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். ஒரு சிறிய விண்கல் பூமியின் அருகே சுமார் பதினான்கு லட்சம் கிலோமீட்டர் தூரத்தில் வர இருக்கிறது. அது சுமார் ஐந்து முதல் இருபது மீட்டர் விட்டம் கொண்ட ஒரு பாதையாகும். இருபத்தெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டு நிலவுகளை நாம் பார்க்கலாம் என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். ஒரு சிறிய விண்கல் பூமியின் அருகே சுமார் பதினான்கு லட்சம் கிலோமீட்டர் தூரத்தில் வந்திருக்கிறது. இது சுமார் ஐந்து முதல் இருபத்தி மூன்று மீட்டர் விட்டம் கொண்ட ஒரு பாறையாகும். இதன் மீது சூரிய ஒளி பட்டு அது பூமியை நோக்கி திரும்பும்போது நமக்கு வானில் இன்னொரு நிலா உள்ளது போலவே காட்சியளிக்கும். ஆனால் இது ஒரு மினி நிலவுதான் என்று சொல்லலாம். உண்மை நிலவை விட இந்த தற்காலிக நிலவு ஒரு லட்சத்தி எழுபத்தி மூன்றாயிரத்தி எழுநூறு மடங்கு சிறியது என்பது நம்மை ஆச்சரியத்தில் மூழ்க வைக்கும். இவ்வாறு இருப்பதால் தான் இது நிலவு போல ஜொலிக்காது. உண்மை நிலாவை வெறும் கண்ணால் பார்க்கலாம். ஆனால் இந்த தற்காலிக நிலாவை தொலைநோக்கி மூலம் மட்டுமே பார்க்க முடியும். எனவே தொலைநோக்கி மூலம் வானை கண்டால் ஒரு பெரிய நிலாவும் ஒரு சிறிய நிலாவும் நம் கண்களுக்கு அழகாக தெரியும். இந்த இரண்டாவது நிலவை நவம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி வரை நாம் கண்டுகளிக்கலாம் என்று விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். நாம் வாழும் பூமி என்பது பிரபஞ்சத்தில் இருக்கும் ஒரு மிகச்சிறிய பகுதியாகும். சரியாக சொல்ல வேண்டுமானால் பூமியின் அளவு என்பது பிரபஞ்சத்தின் மொத்த அளவில் ஒரு சதவீதத்திற்கும் குறைவானதே ஆகும். இதிலிருந்து நாம் பிரபஞ்சத்தின் பிரம்மாண்டத்தை புரிந்து கொள்ளலாம். இந்த இந்த தற்காலிக நிலவின் நிகழ்ச்சி மூன்று ஆண்டுக்கு ஒரு முறை ஏற்படக்கூடிய ஒரு அரிய நிகழ்வாகும். வழக்கமாக ஒவ்வொரு மாதமும் ஒரு முறை முழு நிலாவை பௌர்ணமியாகவும் ஒரு முறை அமாவாசையாகவும் நாம் பார்க்கிறோம். ஆனால் மிகவும் அரிதாக ஒரே மாதத்தில் இரண்டு முறை பௌர்ணமி வந்தால் அந்த இரண்டாவதாக வரக்கூடிய பௌர்ணமியை நாம் ப்ளூ மூன் என்று அழைக்கிறோம். வானியல் ஆய்வாளர்களும் இதனை ப்ளூ மூன் என்று பெயரிட்டிருக்கிறார்கள். இந்த ப்ளூ மூனுக்கு நிறத்தில் எந்தவித பெரிய மாறுபாடும் இருக்காது. இயற்கை பேரழிவுகளால் வளிமண்டலத்தில் வீசப்படும் துகள்கள் காரணமாக நிலவு மிகவும் அரிதாகவே நீல நிறமாக தெரிகிறது என்று நாசா கூறுகிறது. இந்த ப்ளூ மூனை ஸ்மார்ட் போனில் புகைப்படம் எடுத்தால் நமக்கு கிடைப்பது ஏமாற்றம்தான் மிஞ்சும். டெலிபோட்டோ உதவியுடன் எடுத்தால் நிலவை சற்று தெளிவாகவும் பெரியதாகவும் காட்டும் என அறியப்படுகிறது. ஐம்பத்து ஐந்து நாட்கள் சுற்றி வரக்கூடிய இந்த விண்கல்லுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிடி ஃபைவ் என்று பெயரிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த விண்கலம் பூமியை முழுவதுமாக சுற்றாது என்றும் ஒரு வில் வடிவத்தில் மட்டும் பூமியை சுற்றிவிட்டு பூமியின் சுற்றுப்பாதையிலிருந்து வெளியேறும் எனவும் நாசா தெரிவித்திருக்கிறது. பூமி அவ்வப்போது விண்வெளியில் வரும் இது போன்ற விண்கற்களை ஈர்த்து கொள்ளும். அதனுடைய சுற்றுப்பாதை வேகத்தை விட பூமியின் புவியீர்ப்பு அதிகமாக இருந்தால் அந்த விண்கற்கள் பூமியில் வந்து விழும். இல்லை என்றால் தற்போது வந்துள்ள விண்கல்லை போல பூமியின் பாதைக்கு வந்து பின் விலகிச் செல்லும். கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இதே போல ஒரு விண்கல் பூமியின் சுற்றுப்பாதைக்கு வந்து பூமியை சுற்றி வந்ததாக விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். இந்த நிகழ்வினை பற்றி நாசா உதவி பெறக்கூடிய விண்கல் நிலப்பரப்பு தாக்கம் கடைசி எச்சரிக்கை அமைப்பு ATLAS asteroid terrestrial impact last alert system தெரிவித்திருக்கிறது. நிலவின் சுழற்சி கால அடிப்படையில் பார்த்தால் ஒரு வருடத்தின் பன்னிரண்டு சுழற்சிக்கு பின்னர் மீதி இருக்கக்கூடிய பதினோரு நாட்கள் சேர்த்து ஒவ்வொரு ரெண்டு புள்ளி ஏழு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த நீல நிலா நிகழ்வு நடைபெறும். அந்த வகையில் சென்னையில் செப்டம்பர் மாதம் முப்பத்து ஒன்றாம் தேதி இரவு ஏழு புள்ளி அஞ்சு மணி முதல் வானில் இது நிகழ்ந்தது. ஆனால் அமெரிக்கா போன்ற நாடுகளில் முப்பதாம் தேதியே இந்த தற்காலிக நிலவை பார்க்க முடிந்தது. தமிழ்நாட்டில் சென்னை, கோவை, திருச்சி, வேலூர் ஆகிய நான்கு இடங்களில் தமிழ்நாடு அறிவியல் தொழில்நுட்ப மையம் என்று ஒரு மையம் செயல்படுகிறது. இங்கு ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை வான்நோக்கு நிகழ்வு நடைபெறுகிறது. இந்த நிகழ்வு காண்பதற்கு எந்தவித கட்டணமும் வசூலிக்கப்படுவதில்லை. இந்த நிகழ்வானது நிலவு, அம்புலி, திங்கள், மதி, சந்திரன் என்ற மாற்றுப் பெயர்களை கொண்ட நிலவை பற்றி ஆராய்ச்சி செய்கிறது. இதுவே புவியின் ஒரே ஒரு நிரந்தரமான இயற்கை துணைக்கோளாகும். இது கதிரவ தொகுதியில் உள்ள ஐந்தாவது மிகப்பெரிய துணைக்கோளும் ஆகும். இது இரண்டாவது அடர்த்தி மிகு துணைக்கோளாகும். வானியலாளர் மற்றும் ஆசம் அஸ்ட்ரானமி போட்காஸ்ட் நிகழ்ச்சியின் தொகுப்பாளரான முனைவர் ஜெனிஃபர் மில்லட் அவர்கள் பிபிசியின் டுடே நிகழ்ச்சியில் இந்த சிறுகோளானது செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி சுற்றுப்பாதையில் நுழையும் என்றும் பின்னர் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் நாள் வெளியேறும் என்றும் கணிக்கப்படுவதாக கூறியிருக்கிறார். என்ன இருந்தாலும் நிலவை நம்மால் ரசிக்காமல் இருக்க முடியாது என்பது உண்மைதான். ஒற்றை நிலவே கொள்ளை அழகு. இரண்டு நிலவுகள் இருந்தால் நினைத்து கூட நம்மால் பார்க்க முடியவில்லை. இரட்டை நிலவுகளை இன்னும் வரக்கூடிய மீதி நாட்களுக்கு நாம் பார்த்து ரசிப்போம் என்று கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.